இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா வெண்டைக்காய் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த வெண்டைக்காய் குழம்பு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இப்போ நம்ம வெண்டைக்காய் குழம்புக்கெலாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெருசு பெருசாக வெண்டைக்காய் நம்ம அறுத்து போடுவோம். அப்படி இல்லாமல் இந்த அளவுக்கு நம்ம பொரியலுக்கு எப்படி பண்ணுவோம் அந்த அளவுக்கு நீங்கள் சின்ன சின்னதாக அறுத்து இதை வந்து எண்ணெய் ஊற்றி லைட்டாக உப்பு போட்டு நல்லா வந்து வெண்டைக்காய் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா வந்து எண்ணெயிலே நல்லா நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நம்ம நல்லா இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணும்போது பார்த்திங்கன்னா குழம்பு வந்து இந்த பிசு பிசுப்பு தன்மை இல்லாமையும் கொஞ்சம் நல்லாவும் இருக்கும். இப்போ நல்லா வறுத்தாச்சு, வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். மாற்றிட்டு வந்து பார்த்திங்கன்னா அதே போல் வெண்டைக்காய் குழம்பு வைக்கும்போது நம்ம வெண்டைக்காய் வறுத்த சட்டிலேயே வந்து நம்ம அடுத்து குழம்பு வைக்கக்கூடாது. அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தான் நம்ம செய்யணும். இல்லைன்னா ஏன்னா அந்த பிசு பிசு தன்மைலாம் ஒட்டி இருக்கும்போது குழம்பு வந்து நல்லா இருக்காது. இப்போ வந்திங்கன்னா பாத்திரம் நல்லா காஞ்சிருச்சு. இதில் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் புளிக்குழம்புக்குலாம் நல்லெண்ணெய் சேர்க்கும்போது தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அது கூட கடுகு, ஜீரகம், வெந்தயம் போட்டு தாளிச்சிட்டு கருவேப்பிலை போட்டுக்குங்க. கருவேப்பிலை நல்லா தாளித்ததுக்கப்புறம் நான் வந்து பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1/4 கிலோ வெங்காயம்னாலும் இருக்கும். 1/4 கிலோ வெங்காயத்தை நல்லா பொடிசாக அரிஞ்சு வச்சுருக்கேன். அந்த பொடிசாக அரிஞ்சு வச்ச வெங்காயத்தையும் அதில் நல்லா சேர்த்து நல்லா வதக்கிக்குங்க. இப்போ வெங்காயம் வந்து நல்லா வந்து பொன்னிறமாக நல்லா வதங்கட்டும். இப்போ வெங்காயம் வந்து இந்தளவுக்கு நம்ம பொடிசாக கட் பண்ணி வதக்கும் போது பார்த்திங்கன்னா குழம்பு நல்லா கொஞ்சம் கிரேவி டைப்பில் சூப்பராக இருக்கும். இப்போ வெங்காயமும் நல்லா வதங்கிருச்சு. தக்காளி பழம் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து 4 தக்காளி பழம் எடுத்துருக்கிறேன். 4 தக்காளி பழத்தை வந்து நல்லா நீள வாக்கில் கட் பண்ணிவிட்டு அது கூடவே கொஞ்சம் சேர்த்து உப்பு சேர்த்து அதையும் நல்லா சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கட்டுங்க. இப்போ உப்பு சேர்க்கவும் சீக்கிரம் வதங்கிரும். பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிருச்சு. இப்போ இந்தளவுக்கு வந்து வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் நல்லா வந்து தக்காளி வந்து நல்லா வந்து நல்லா கரண்டியால் நல்லா வந்து மெத்து விட்டுக்குங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சீக்கிரம் நல்லா வதங்கிரும். நல்லா வந்து தக்காளியோட பச்சை வாசனையும் நல்லா போகும் வரைக்கும் நல்லா வதக்கிக்குங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம தேவையான மசாலா சேர்த்துக்கலாம்.
சூப்பர் சொக்கி.
மல்லித்தூள் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து 3 டீஸ்பூன் எடுத்துக்கிறேன். மல்லித்தூள் 3 டீஸ்பூன். அடுத்து மிளகாய்த்தூள் வந்து 2 டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. மிளகாய்த்தூள் வந்து காரம் பத்தலைன்னாலும் கூட இன்னும் நீங்கள் அரை டீஸ்பூன் வந்து எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. இப்போ அந்த மசாலாவும் பார்த்திங்கன்னா நம்ம எண்ணெயிலே நல்லா அந்த மசாலா வெங்காயம் தக்காளியோடு சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கிட்டு எண்ணெயிலே இது நல்லா வதங்கணும் மசாலும். ஏன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா குழம்பு ஆட்டி வைக்கல, நம்ம வதக்கின குழம்பு மாதிரி தான் வைக்க போகிறோம். அதனால் மசாலா நல்லா சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்குங்க.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா மசாலு எண்ணெய் வந்து தனியாக பிரிஞ்சிருக்குது. மசாலா நல்லா சேர்த்து நல்லா வதங்கியிருக்குது. இப்போ இது கூட கொஞ்சம் நம்ம பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இது பெருங்காயத்தூள் வந்து நம்ம கண்டிப்பாக சேர்த்தே ஆகணுங்க. ஏன்னா நம்ம புளிக்குழம்புக்குலாம் வந்து பெருங்காயத்தூள் கண்டிப்பாக சேர்க்கும்போது அது மணமும் சுவையும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து கொஞ்சம் புளி எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு புளிப்பு நீங்கள் எவ்வளோ சாப்பிடுவீங்களோ அந்தளவுக்கு புளி எடுத்து கொஞ்சம் ஊற வச்சுக்கோங்க. புளி நல்லா கரைச்சி அதையும் நல்லா சேர்த்து நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ புளி நல்லா சேர்த்து நல்லா எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து கிரேவிக்கு நல்லா கொதி வர அளவுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா கொதி வரட்டும். இப்போ வந்து இந்த சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா உப்பு பார்த்துக்குங்க. உப்பு பத்தலைன்னா உப்பு சேர்த்துக்குங்க. ஏன்னா நம்ம ஆல்ரெடி உப்பு சேர்த்துருப்போம். இப்போ உப்பு சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சு வருது. இந்த சமயத்தில் நம்ம வறுத்து வச்ச வெண்டைக்காயும் இதில் சேர்த்துக்குங்க. இப்போ வெண்டைக்காயும் சேர்த்துட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு குழம்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சுன்னு பார்த்திங்கன்னா நல்லா வற்றிரும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தண்ணி நல்லா வத்திருச்சு. குழம்பு நல்லா கிரேவி டைப்புக்கு நல்லா ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக ஆயிடுச்சு. இப்போ குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ பார்த்திங்கன்னா சூப்பரான வெண்டைக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த குழம்பு வந்து பார்த்திங்கன்னா நம்ம சுட சுட சாப்பாடு போட்டு சாதத்துக்கு வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக இருக்கும். இது கூட அடிஷ்னலாக நீங்கள் கொஞ்சம் வேணும்னா வெல்லமோ அப்படி இல்லைன்னா சர்க்கரையை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சேர்க்கும்போது பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு, குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். Thank you.